காலத்தின் அருமை கைது ஓரிரு நிமிடங்களில் என் நுரையை முடிக்கலாம் என்றிருக்கிறேன் சற்றப்ப அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன் சத்யசாய் பாபாவை வட சென்னையில் காசிமேடு பகுதியில் அமர்ந்திருக்கக்கூடிய கடற்கரை ஓரம் இருக்கக்கூடிய விஜயா நர்சிங் ஹோம் இப்போது எம் வி மோகன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீரிழிவு நிபுணருடைய அப்பா எம் விஸ்வநாதன் அவருடைய அந்த மருத்துவமனைக்கு பின்புறமாக மிக பெரிய கடல் போன்ற ஒரு வசதியுள்ள ஒரு பெரிய ஆடம்பரமான ஒரு அமைதியான ஒரு பூங்கா அந்த இடத்திலே சத்யசாஹிப் பாபா அவர்களை அந்த பத்து வயதில் நான் அவரை தரிசனம் பார்த்தவன் அந்த மாலை நேரத்திலே மந்தகாசம் கூறக்கூடிய இடத்திலே அவருடைய ஹோய் ராமா ஹோய் ராமா நீ தானுண்ட பெட்டு தண்டராமா என்று அந்த பாடல் அறுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பின் என் காதில் ஒழித்துக் கொண்டிருக்கிறது அதோடு மட்டுமல்ல அவருடைய சொல்லாடல் காணி காபட்டி என்று சொன்ன அந்த சொல்லும் என் காதிலே ரீங்காரம் கொண்டிருக்கிறது அவருடைய மிகப்பெரிய ஒரு சேவை மக்கள் சேவையே மகேந்திர சேவை நீ மக்களுக்கு சேவை செய் அது இறைவனுக்கு செய்ய சேவையாகும் என்று சொன்ன அந்த சொல்லாடல் அவருடைய வாழ்க்கையில் அவள் கடைபிடித்தது அவர்தான் முதன் முதல் கொடுத்து கொடுத்து சிவந்த கரம் என்ற சொல்லுக்கு உதாரணம் அவர்தான் அவர் உருவாக்கிய மருத்துவமனைகளும் அவர் உருவாக்க கல்வி கூடங்களும் ஆன்றோன் சான்றோன்னர் கேட்டக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வளமையான வளமான ஒரு நிறுவனங்களை ஒரு கல்வி சாலைகளை மருத்துவமனைகளை உருவாக்கினார் அப்படிப்பட்டவருடைய புகழ் அங்கிங் எங்கும் பிரகாசமாக ஆனந்த பூர்த்தியாக அகிலாண்ட எல்லாம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அவருடைய புகழ் சிகரத்துக்கு மேல் சிகரமாக அங்கிங் கனாதபடி எங்கும் ஒழிக்கக்கூடிய பரம்பொருளாக அவர் புகழ் ஓங்க வேண்டும் சுரேஷ் கிருஷ்ணா சோரை பார்க்கும்பொழுது உண்மையிலேயே அவர் பாதம் தொட்டு வணங்க வேண்டும் எப்படிப்பட்ட ஒரு படைப்பை அனைவரும் கண்டு ரசிக்கக்கூடிய அளவுக்கு மிக பிரமாதமாக அவர் படமாக்கியிருக்கிறார் செவியிலே செந்தேன் மழை புவியிலே தேவா அவர்களின் இன்னிசை அவருடைய பாடல்கள்லாம் மிக பிரமாதமாக செவி குளிரும் சிந்தை மகிழும் அனைவருடைய கேட்ப மொகுடியின் நாதம் கேட்டு மயங்கிடும் நாகம் போல் அந்த பாடல் என் மனதை தொட்டது அவர் கையை கரம் பற்றியது அப்படிப்பட்டது என் தம்பி பா விஜய் மிக சிறப்பான பாடலை அது வசனங்களை உருவாக்கியிருக்கிறார் இந்த படத்தை மிக சிறப்பான முறையில் எடுத்துச் செல்லக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய வெற்றி அடையும் இந்த தயாரிப்பாளர்களை உண்மையிலேயே நான் செய்யவில்லையே என்ற ஏக்கத்துடன் நான் இங்கிருந்து நான் விடைபெறுகிறேன் உங்களுக்கு கடவுள் நிச்சயம் அருள் புரிவார் பாபாவனுடைய பாசமும் அன்பும் அறைவனுப்பும் உங்களை கவசம் போல் காக்கும் வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்